Mahavatar Babaji அதிசயங்கள் and தியானங்கள். அமைதியான இடத்தில் அமருங்கள். உங்கள் முதுகை நேராக இருக்கட்டும். கண்களை மெதுவாக மூடுங்கள். மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்கள். மனதில் சொல்லுங்கள், நான் பாபாஜியின் கிருபையில் அமைதியாக இருக்கிறேன். இப்போது உங்களுக்காக ஒரு சிறிய கதை சொல்லப் போகிறேன். அது உண்மையான அதிசயங்கள். ஆனால் உங்கள் மனத்திற்கும் ஆன்மாவிற்கும் வழிகாட்டும். ஒரு குடும்பம் மிகுந்த சிக்கல்களில் இருந்து வந்தது. பிரச்சனைகள், மனச்சோர்வு, உறவு பிரச்சனைகள் அனைத்தும் கலந்திருந்தன. பாபாஜி அவர்களை நேரடியாக பார்த்து மன அமைதிக்கான வழிமுறைகளை தந்தார். முதலில் அவர்களை மெதுவாக அன்பு தியானம் செய்யச் சொல்லினார். இதயம் திறந்து அன்பை அனுபவிப்பது. மனதில் சொல்லுங்கள், நான் என்னை நேசிக்கிறேன், பிறரை நேசிக்கிறேன். மூச்சு ஒவ்வொரு நேரத்திலும் அன்பை பரப்புகிறது. அந்த அன்பை குடும்பத்தினருக்கு, நண்பர்களுக்கு, உலகிற்கு அனுப்புங்கள். அன்பு மனத்தை மென்மையாக்குகிறது. கோபம், பயம் அனைத்தையும் கரையச் செய்கிறது. சில நிமிடங்கள் அமைதியாக அந்த அன்பின் அனுபவத்தில் இருங்கள். இப்போது உங்கள் நெற்றியில் ஒரு மென்மையான ஒளி தோன்றும் என்று கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி முதலில் உங்கள் முகம், இதயம், பிறகு முழு உடலையும் நிரப்புகிறது. மனதில் சொல்லுங்கள், உள்ளே இருக்கும் ஒளியை உணருங்கள், அதுதான் உண்மை. ஒளியை விரிவாக்குங்கள். அது அறை, வீடு, நகரம், உலகம் முழுவதையும் தொட்டுக்கொண்டு போகிறது. ஒளியில் அமைதியாக இருங்கள். உங்கள் உள்ளே ஒளி மற்றும் அன்பு ஒன்றாக மாறுகிறது. மெதுவாக மூச்சை ஒளியுடன் இணைத்துக் கொள்ளுங்கள். இப்போது ஒளியும் அன்பும் ஒளியெல்லாம் ஓய்ந்து அமைதியான வெற்றிடம் தோன்றுகிறது. எண்ணங்கள் வரட்டும், போகட்டும், நீங்கள் சாட்சி. உடல், சுவாசம், எண்ணம் அனைத்தும் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. மெதுவாக மூச்சை கவனித்து அந்த அமைதியில் மூழ்குங்கள். பாபாஜி சொல்வார், சூன்யம் என்பது பரம அமைதி. அது உங்கள் இயல்பான நிலை. சில நிமிடங்கள் மெதுவாக சத்தத்தை உணருங்கள். உங்கள் மூச்சின் ஒலி, சுற்றியுள்ள ஒலி அனைத்தையும் கவனியுங்கள். உள்ளே வரும் மென்மையான சோகம் ஒலி உங்கள் மனதை ஒருங்கிணைக்கிறது. அந்த ஒலியில் மூழ்கி அமைதியை அனுபவிக்கவும். ஒலி மனத்தையும் இதயத்தையும் தூய்மையாக்குகிறது. மெதுவாக மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். மனதில் சொல்லுங்கள், நான் ஒளி, நான் அன்பு, நான் அமைதி. கண்களை மெதுவாக திறக்கவும். நீங்கள் இப்போது பாபாஜியின் கிருபையால் ஆன்மீக ஒளி, அமைதி மற்றும் அன்பில் நிரம்பியுள்ளீர்கள். இந்த அனுபவத்தை தினமும் பயிற்சி செய்து உங்கள் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புங்கள். ஜாய் Om Kriya Babaji Namah.